ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது TRUMPET SAX KARUNAIRAJ. இப்போது scale எனக்கு வாசிக்க தெரியும், எனக்கு சாங் வாசிக்க தெரியல, பாட்டு எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலன்னா நிறையா ஃபோன் வருது. ஓகேங்களா? இப்போது C Major உங்களுக்கு தெரியும். C D E F G A B C இது உங்களுக்கு தெரியும். அதில் CDE அதுக்கு கீழே சரிகம பதனிசான்னு இருக்கிற மாதிரி எழுதிக்கோங்க. இப்போ வந்து எப்பயும் போல் இந்த மகிழ்வோம் மகிழ்வோம்னு ஒரு பாடல் இருக்குது. அதாவது நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறத அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணலாம் உங்களால் வாசிக்கவே முடியாது. TRUMPET ஈஸியாக கற்றுக்க முடியாது. ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன், ஈஸியாக கற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதே தான். ஓகேங்களா? கண்டினியூவாக ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும் நம்ம சாங் எடுக்கிறதுக்கு. நம்ம TRUMPET வாங்கிட்டோம், scale வாசிச்சிட்டோம், சவுண்ட் வந்துருச்சு, பாட்டு வாசிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாங்காதீங்க. அப்படி பண்ண முடியாது. ஓகே, சரி, ஓகே. scale நம்ம வாசிச்சிட்டிங்கனாக்க அடுத்து ஒரு கிறிஸ்டியன் சாங் ஒன்று, மகிழ்வோம் மகிழ்வோம் தினம் அகமகிழ்வோம் வாசித்து காட்டுறேன். அடுத்து நோட்ஸ் உங்களுக்கு தெரியும், அதை அப்படியே எழுதி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Okay, C major scale C, இதான் C Major scale. ஏற்கனவே TRUMPET தமிழ்னு ஒரு சேனல் நடத்திக்கிட்டு இருந்தோம், அது ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க, எனக்கு தெரியல. அது திரும்ப நம்ம ரன் பண்ண முடியல. அதனால வேறு சேனல் நம்ம ஆரம்பித்து இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? அதனால் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் டீட்டெயிலாக அந்த ஒரு வீடியோ பார்த்தாவே உங்களுக்கு புரிகிற அளவுக்கு இருக்கும் எப்படி நம்ம வாசிக்கணும்னு சொல்லி. இது C Major scale. ரெண்டு வகையான ஸ்கேல்ஸ் இருக்குது, மேஜர் மைனர்னு சொல்லி. மேஜர்னால் அந்த ஃபீல், அந்த scale சரிகம பதனிசா வந்து வாசிக்கும் போதே ஃபீல் வந்து ஹாப்பியாக இருக்கும். மைனர்னால் அதனுடைய ஃபீல் வந்து சேடாக இருக்கும். இதுதான் வந்து வித்தியாசம். ஓகே, இப்போ எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு C Major சொல்லி கொடுப்பாங்க. இப்போ ட்ரம்பட்டில் உங்களுக்கு நான் C Major சொல்லி கொடுத்துட்டேன். எனக்கு இங்கிலீஷில் தெரியாது, தமிழில் தான் தெரியும், தமிழில் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லாதீங்க. இங்கிலீஷ்னாக்க இதில் வேறு எந்த நாலேஜும் கிடையாது. C D E F G ஏபிசின்றது ஒரு கீ. அந்த கீ பொசிஷன் இதான் C, இதான் D, இதான் E, F G A B C, ச ரி க ம ப த நி ச. இதான் விஷயம்.
இதை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒன்றுமே படிக்க தெரியலனாலும் பரவாயில்ல, வயசாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கற்றுக்கலாம். ஓகேங்களா? ஓகே. இப்போது மகிழ்வோம் சிடிஇ சிடிஇ சரிகா, இதான் கவனிங்க. எப்படி பாட்டு எடுக்கணும்? ஸ்கேல் வாசிச்சிட்டிங்க. இப்போ சரிகமா பாருங்க சார், CDEFGABC வாசிச்சாச்சு. இப்போ எப்படி பாட்டு வாசிக்கிறது? சவுண்ட்லாம் கரெக்டாக தான் வருது எனக்கு. எப்படி பாட்டு வாசிக்கிறதுன்னா, ஃபஸ்ட்டு 3 கீ சிடிஇ லைனாக வாசிங்க. மகிழ்வோம். அடுத்த நோட்ஸு இடிசி போன மாதிரியே திரும்பியும் கீழே வரோம். இடிசி மகிழ்வோம் மகிழ்வோம். கரெக்டாக வாசிக்கணும். கண்ணா பண்ண கீ அழுத்திக்கிட்டு எக்ஸ்ட்ரா சவுண்டு ஹை பிச்சில் வாசிக்கிட்டு அப்படிலாம் பண்ணக்கூடாது. சின்னா சி, டினா டி, இனா இ, அந்த சவுண்டு கரெக்டாக கொடுக்கணும். ஓகே, அடுத்து EFGGGFE. Okay, தமிழில் சொன்னாக்க சரி க கரி ச க ம ப ப ப ம க எழுதி வச்சு பாடுங்க. இப்போ நான் பாடுறேன்ல, அதே போல் நீங்கள் பாடுங்க. இங்கிலீஷ்லேயோ தமிழ்லையோ பாடினா தான் வாசிக்க முடியும். அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தால் வாசிக்க முடியாது. ஃபஸ்ட் லைன் வாசிச்சாச்சு. மகிழ்வோம் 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 தீனம் EF அக மகிழ்வோம் GGGFE வாசிச்சாச்சு. அடுத்தது ஏசுராஜன்னம் ஏசுராஜன்னம் சொந்தமாகினார். DEF AG FEDCD. தமிழில் ரிகமா த ப ம க ரி சரி. உங்களுக்கு நோட்ஸ் தெரியும், அதே போல் பாடுங்க, அதே போல் வாசிங்க. DEF AG FEDCD ரெண்டு லைன் முடிஞ்சிடுச்சு. ஓகே. இந்த பார்தளத்தின் GGGFEE இந்த பார்தளத்தின் சொந்தக்காரரவர் DEF AAG DEF AAG.
F E வாசிச்சாச்சா? சொந்தக்காரரவர் DEF AAG பாடுங்க. DEF AAG. இப்படி பாடினா தான் வரும். ஏஏன்னா ஏ ஹை பிச்சு. இதே பொசிஷனில் இ இருக்கும். DEF bomb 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 அப்படின்னு வாசிக்கக்கூடாது, தப்பாக இருக்கும். ஏன்னா ஹை பிச். ஃபுல்லாக வாசிக்கலாமா? தமிழில் ப ப ப ப ப ப ம க க ரி க மா த த ப. சிலர் எனக்கு தமிழில் நோட்ஸ் எழுதுங்கன்னு சொல்லி கேட்டதுனால தான் இந்த மாதிரி. இங்கிலீஷ்லேயே எனக்கு புரியுங்க அப்படின்னு சொல்கிறவங்க கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. எந்தன் உள்ளத்தின் சொந்தமானார். GFE ED DED C GFE ED DED C. ப ம க க ரி ரி க ரி சா. ஓகே, அடுத்தது ஆனந்தமே EFG CCA, அதாவது ப்ளஸ் சின்னு தெரியுறது. ப்ளஸ்ன்னு போட்டாக்க லாஸ்ட் சி, CDEFGABCன்னு வருது பார்த்தீங்களா, லாஸ்ட் சி, அது ஹையர். மொத்தம் என்ன சொல்கிறது, மத்திய ஸ்தாயின்னு சொல்லுவாங்க தமிழில். பிச்சு வந்து மிடில் இருக்கிறதுல நான் ப்ளஸ்ன்னு போட மாட்டேன், நார்மலாக எழுதுவேன். ப்ளஸ்ன்னு போட்டுட்டுனாக்கா மத்திய ஸ்தாயி, அதாவது மிடில் பிச், அதை தாண்டி ஹை பிச் போகுதுன்னு அர்த்தம். ப்ளஸ்ன்னு இருந்தால் என் வீடியோவில் ப்ளஸ்ன்னு இருந்ததுன்னா ஹை பிச் போகுது. அதாவது சரிகம பதனிசா 8 கட்டை, அதை தாண்டி 8 கீஸ், அதை தாண்டி மேலே ஹை பிச் போயிடுச்சுன்னு அர்த்தம். ப்ளஸ்ன்னா ஹை சின்னு அர்த்தம். ஓகேவா? மைனஸ் போட்டிருந்தோன்னா ஃபஸ்ட்டு சியை விட லோ இறங்கிடுச்சுன்னு அர்த்தம். ஓகே, ஆனந்தமே EFG EFG CCA. தமிழில் க ம ப ச ச த.
ஆனந்தமே பரமானந்தமே DEF AAG பரமானந்தமே. பரமானந்தமே தமிழில் ரீகமா தாதா பா ஆனந்தமே பரமானந்தமே இது மாபெரும் பாக்கியமே. லாஸ்ட் லைனு, இது மாபெரும் பாக்கியமே. G G G A G F E D F E E இது மாபெரும் பாக்கியமே. G G G A G F E D F E E தமிழில் ப ப ப த ப ம க ரி ம க க. திரும்ப இந்த பார்தலத்தின்றது அந்த தேர்ட் லைன் வாசிச்சோம்ல, G G G F E E D E F A A G அதே தான் வரும். முடிஞ்சிருச்சு. இப்படி தான் நாம் சாங் வாசிக்கணும். C Major scale வாசிச்சாச்சு. பாட்டு இப்படி தான் வாசிக்கணும், நோட்ஸ் பார்த்து தான் வாசிக்கணும். எப்போ தான் நானே எடுப்பேன்னாக்க, நீங்களாக ஒரு 10 பாட்டு நீங்கள் நல்லா கற்றுக்கணும். ஒரு 10 பாட்டு 12 பாட்டு நல்லா இது மாதிரி நோட்ஸ் எழுதி வச்சு டெய்லி வாசி வாசி பார்த்தீங்கன்னா தான் அதுக்கப்புறமா மேஜர்னால் உங்களுக்கே புரியும், மைனர்னால் உங்களுக்கே புரியும், நீங்களே பாட்டு எடுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. 2 பாட்டு 3 பாட்டு கற்றுட்டோன்னே வாசிக்க முடியாது, ரேட்டு போட்டு வாங்கிட்டாலும் வாசிக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. TRUMPET தமிழன் ஏற்கனவே ஒரு சேனல் வச்சுருந்தோம், அது லாக் ஆகிடுச்சு. இப்போ TRUMPET சாக்ஸ் கருணை ராஜ்னு சொல்லி இந்த சேனலில் தான் இதுக்கப்புறம் வீடியோ வரும். ஸோ நீங்கள் கண்டினியூவாக இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே சி மேஜரில் அடுத்த ஒரு வீடியோவில் அஞ்சலி அஞ்சலி அந்த சாங் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஓகேவா? Thank you, thank you friends.